வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருண்யாவோட ஜனவரி 1ஆம் தேதியோட ரிசல்ட்டு. இதில் வந்து 604வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வச்ச நம்பரே திரும்ப வச்சுருக்கிறாங்க. நமக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு 592ங்கிற நம்பர் நமக்கு கொடுத்தாங்க. எப்போ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாருங்கள், 592ன்னு கொடுத்தாங்க. திரும்ப 610ன்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே நம்பர் தான் 592, அப்படியே ரிப்பீட்டட் நம்பர் தான் நமக்கு திரும்ப வந்திருக்கு. ஏற்கனவே நமக்கு வந்து இந்த 964ன்னு நினைக்கிறேன், 869 ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு திரும்ப கொடுத்துருந்தாங்க. ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா 592 அப்படிங்கிற நம்பர் நமக்கு திரும்ப தான் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த நம்பரும் மாற்றி கொடுக்கல, அதே நம்பர் ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து நமக்கு 592ன்னு வந்துருந்துச்சு. இதில் வந்து திரும்ப அதுக்கு மாதிரி 6ஆம் நம்பர் வந்து மேட்ச் 610 அப்படின்னு மேட்ச் ஆயிருந்தது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா கொடுக்குறோம். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் வந்து நமக்கு எப்போ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஸ்ரீசக்தியில் வந்து நமக்கு 30ஆம் தேதி தான் நமக்கு 592 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் நமக்கு நேற்று என்ன சொன்னோன்னா, ரிப்பீட்டட் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதில் வந்து ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது சி போர்டில் கூட வரலாம்ங்கிறது நேற்று எதிர்பார்த்தோம். அது மாதிரி மேட்ச் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் நம்ம நியூ இயர்னால நம்ம அந்தளவுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நான் கொஞ்சம் வேலையில் இருந்ததுனால நம்ம விட்டுட்டோம். சரியாக இருந்தாலும் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் இருக்குது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வரல இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு சொர்ண கேரளா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 959ன்னு 954ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 234ன்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 234 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு இன்றைக்கி அந்த அன்னைக்கு அடித்த நம்பரே தான் திரும்ப வேறு எது புதுசான நம்பர் ஒன்று கொண்டு வரல, 592 அப்படியே திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட்டு கொண்டு வந்தாங்கன்னா அது ரொம்ப நாள் கழித்து திரும்ப கொண்டு வருவாங்க, இல்லை ஒரு மாதம் கழிச்சு அது கொண்டு வருவாங்கன்னு பார்க்குறோம். இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஆடின நம்பர் திரும்ப அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இப்படி என்னன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்குமே நம்ம வந்து போன வருஷம்லாம் கூட நமக்கு பார்த்த 25ல் கூட நமக்கு தொடர்ந்து போன மாதம் வந்து ஒரு 5-6 ட்ரா வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நமக்கு போன மாதமே 2 ட்ரா ஒரே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. போன மாதமே வந்து 869 869ங்கிற ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரி தான். இதுலேயும் பாருங்களேன், 869ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 ட்ரா தள்ளி மறுபடியும் 869ன்னு கொடுத்தாங்க. அதில் மேஜராக நமக்கு கிடைச்ச சிமிலாரிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 869க்கு அதே மாதிரி நமக்கு 725ன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி 829க்கு அந்த ரெண்டு 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் திரும்ப வந்து நமக்கு ஒரே மாதிரியான சிம்டம்ஸில் திரும்ப வாடிந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த ட்ராவில் நமக்கு 592ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 592 கீழே வந்து 610ன்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு ஆடுனாங்கன்னா எனக்கும் ஒரு சில நம்பரில் திரும்ப வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதே மாதிரியான ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 529ங்கிறது நமக்கு ஏற்கனவே ஆடப்பட்ட நம்பர் தான் திரும்ப அடிக்கிறாங்க. அதுக்கு முதலே நம்ம அந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா நேற்றே நம்ம வந்து என்ன சொன்னால் ரிப்பீட்டட் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் நாமளும் எதிர்பார்த்தோம். அதனால வந்து நான் என்ன நினச்சேன், 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அது கண்டிப்பாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அருமையான நீங்கள் அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. இல்லை 6ஆம் நம்பர் வருதா, 0 வருதா, 1ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் தான் கிடச்சிருக்கு. எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரி கிடைக்கிது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா நமக்கு இந்த பெண்டிங் நம்பராக தான் எடுத்தாங்கன்னா இல்லை வச்ச நம்பரே தான் திரும்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க தவிர பெண்டிங் நம்பர்ஸ் நமக்கு நிறையா இருக்குது. அது இன்னும் ஆடவே இல்லை. அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் போன வாரம் சொர்ண கேரளா கொடுத்தாங்க இல்லையா, நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க சொர்ண கேரளாவில் நமக்கு 954ன்னு கொடுத்தாங்க. 954ன்னு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்தப்பட்ட நம்பர் 592. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன 34வது குழுக்கள், எஸ்கேவோட 34வது குழுக்கள். இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்ப்போம். எனக்கு வந்து இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 4 நம்பர் 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு 3 நாளாகவே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பருக்கு வந்து நம்ம சரியாக வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணல தான் உண்மையான மேட்ரு. நம்ம வந்து சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஏன்னா அந்த பொங்கல் வேலை இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் என்ன பண்ணோம், அதனால் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால நம்ம அது கொஞ்சம் இப்போ டிஆரே போடாமல் இருக்கிற காரணம் என்னென்னா அதான் காரணம் என்னென்னா ஒரு சில வந்து நமக்கு கொஞ்சம் வேலைகள் நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதை போட முடியல. நெசவு வேலை இருக்கிறதுனால போக முடியலன்னா தீபாவளி டைம் பொங்கல் டைம் இல்லையா நமக்கு, அதனால் சரியா. இப்போ நம்ம இதில் என்ன எதிர்பார்க்கலாம்னா நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு கன்ஃபார்மாக வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் வருது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தாலாம் எனக்கு இதில் நாளைக்கு கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்கணும்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்றைக்கி வந்து 5க்கு 8 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நாளைக்கு 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். என்னங்க இப்போ தான் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் இல்லை, இப்போ தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் 5க்கு 8 தான் ரொம்ப ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகணும், அது மாதிரி தான் வருது. எனக்கு என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பரில் வந்து 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எதனால் 8ஆம் நம்பர் வருதுன்னா பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தாலும் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர் வரலைன்னு என்ன பண்ணலாங்க, 0 தான்.
இன்னும் தம்மா சம்மந்தமே இல்லாமல் 0 கொடுக்குறேன்னா, ஆமாம், எனக்கு வந்து 5க்கு 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பரில் 5ஆம் நம்பர் அதிகமாக இருக்குது. சரியா? 0 அதிகமாக இருக்குது. அந்த 0 தான் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அதிகமாக வந்து 0வுக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு 0 எங்கேயாவது ஆடிக்கிறாங்களான்னு பார்த்தா 0 எங்கேயுமே இல்லை. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எங்கேயாவது 0 இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே 0ங்கிற ஒரு நம்பரே கிடையாது. ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க அந்த 0 ஒரு மாதிரி என்ன கொடுத்தாங்கன்னா 6 0 6ன்னு கொடுத்தாங்களே போன மாதம் ஃபஸ்ட்டில், அதோட சரி. அதுக்கப்புறம் 0 கொடுக்கலாம். அது 0வுக்கான வாய்ப்புங்கிறது ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5க்கு 0ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஏ போர்டு வந்து நமக்கு 8 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி வரலாம்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் 6ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் கேட்டகரி, சாரி 4ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் நமக்கு நாளைக்கு வருது. ஏன்னா 9க்கு 4 தான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 9ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நிறைய நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 4 9 அதிகமாக மேட்ச் ஆகிருக்கும் இந்த மாதமும் சரி போன மாதமும் சரி. அதைத்தான் இப்போ நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். 6 4 9 6 4 9 ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 6 4 9 6 4 5 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 4ஆம் நம்பர் எடுத்து நம்ம பி போர்டில் கொடுக்கலாம். பி போர்டில் ரொம்ப அதிகமாக அற்புதமாக வந்து உட்காரலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் நாளைக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக ஏன் 4ஆம் நம்பர் நாளைக்கு அங்கே கொடுக்குறோம் அப்படின்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் 4ஆம் நம்பர் தான் அங்கே பிரதானமாக இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு 4ஆம் நம்பர் தான் வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 9 9க்கு 4. இப்போ எப்படி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இப்போ வந்து 6 9 4ன்னு கிடச்சிருக்கு இல்லையா, இப்போ வந்து 1 9 4ன்னு கிடைக்கும். அதுவும் இங்கே ஆட்டத்தில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பருக்கான பர்டிகுலரான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு ஆள் கூட 4 நம்பர் தான் நானும் கொடுக்க போகிறேன். ஏன்னா அதுதான் முதல்ல நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்களாக இருக்குது. சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரணும். அதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். 5 9 2ங்கிறத நம்ம 4 நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரலாம். 9க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் காரணம் இல்லாமலாம் கொடுக்க மாட்டோம். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் சப்போஸ் ஒரு வேளை நமக்கு 4ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகலைன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு 2ஆம் நம்பர் தான் பர்டிகுலராக நமக்கு மேட்ச் ஆகணும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இருந்தால் கூட நமக்கு 8 4 0 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். சரிங்களா? ஏதாவது நான் நினைக்கிறேன்னா அதாவது இப்போ வந்து 234 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. 592 இது ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் தான். பட் 954 அது போக எஸ்கேவோட 34வது ட்ரா. சரிங்க, இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் சொன்னேன். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங். ஏழாம் நம்பர் எடுத்து சி போர்டில் தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சி போர்டில் ஏழாம் நம்பர்னால் 2க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு நம்பர் இது மாதிரி தெரியாது. நம்ம வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு கரெக்டாக சொல்லுவோம். என்ன காரணம்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக, அதாவது 847 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதை தாண்டி வந்தால் தான் அந்த 047 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக நான் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. 7 4லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. 7 4 8. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நம்ம ரொம்ப என்ன சொல்கிறோன்னா எட்டாம் நம்பரும் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். என்ன காரணம், நமக்கு வந்து ஏ போர்டில் கிடச்சா நீ சி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 34 35 நாளைக்கு மேலேயே போயிடுச்சு. நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு போன மாதம் வரவே கிடையாது. அதுக்கு முதல் மாதம் நமக்கு 11வது மாதம் வந்ததை விட சரி, 12வது மாதம் கிடையவே கிடையாது. எட்டாம் நம்பர் சி போர்டில் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்கள், எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிறதுனால நம்ம எட்டாம் நம்பரை வாய்ப்புகள்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் அது போக நான் மூணாம் நம்பர், மூணாம் நம்பரெல்லாம் கூட நமக்கு இங்கே வந்துச்சு. நமக்கு ஏற்கனவே வந்து 23ஆம் தேதி மூணாம் நம்பர் ஆடினாங்க, 137ன்னு ஆடினாங்க, சரி 173ன்னு ஆடினாங்க, அதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நமக்கு நாளைக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டாக நாளைக்கு கிடச்சிச்சின்னா ஃபஸ்ட்டு நம்ம நாலாம் நம்பர் எதிர்பார்க்கலாம், எட்டாம் நம்பர் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், ஏழாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி வந்து அந்த 0, எனக்கு இந்த 0 தான் ரொம்ப மெயிலில் டவுட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 4 7, அதாவது 4 8 7 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. இதை தாண்டி வந்து அந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 8 7 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 4 நம்பரும் 7 நம்பரும் ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.